ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. தேங்காய் பாறை மீன் தெருவில் வந்துச்சு. அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வடகம் போட்டு வெந்தயம் ஜீரகம் பெருங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு அப்புறம் சேத்த கழித்து 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் நல்லா கொதிக்க விடுவோம். அதில் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாய் பொடி, 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு பிஞ்சு அளவுக்கு கார மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது கொண்டி விட்டு நல்லா பொடியெல்லாம் கரைச்சதுக்கப்புறம் கல் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வந்து மூடி வச்சிருந்து நல்லா கொதித்ததும் இப்படி மீன் போடணும். மீன் போட்டு அது ஒரு 10 மினிட்ஸ் கிளறணும். அந்த போட்ட உடனே ஒரு கிளறு கிளறலாம். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு கிளறுனீங்கன்னா மீன் உடஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்போ வந்து கிளறக்கூடாது. சேத்த நாழி திறந்தும் கொதிக்கலாம், இல்லை சேத்த நாழி மூடியும் கொதிக்கலாம். இப்போ வந்து மீன் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். ரெண்டாவது வந்து இந்த ஏடு கட்டியிருக்கு பாருங்கள். இந்த ஏடு கட்டிட்டா குழம்பு பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லாட்டி வந்து மிளகா வந்து வெடிப்பு அடங்கினா தான் அந்த ஏடு வந்து கட்டும் குழம்புல. உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்படியே விசிறி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே வியாழன் தான் குடிக்கணும். தண்ணி நல்லா காய்ச்சி சின்ன மாதிரி எப்படி
அம்மா கல் நல்லா காந்துச்சான்னு பாருங்கள்.
ம்.
கல் போட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காந்தியதும் மீன் வந்து ஏற்கனவே நம்ம பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாத்தூள், காஞ்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கலர் பொடி, ஒரே ஒரு வெங்காயம் அரைச்சி உப்பு தூள் உப்பு போட்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தூக்கி கல்லில் வைத்து விட வேண்டும்.
இது வந்து எங்கள் அம்மாவுக்கு 2 பீஸு, எனக்கு ஒரு பீஸு, எங்கள் பப்புக்கு அரை பீஸு. ஏன் எங்கள் பப்புக்கு அரை பீஸுன்னு சொன்னால், எங்கள் பப்புக்கு வந்து வறுத்த மீன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவனுக்கு காரம் வந்து ஒத்துக்காது. காரம் சாப்பிட்டான்னா அப்புறம் அவனுக்கு பொச்சிலேருந்து பிளட்டு வரும், பேக் பொச்சிலேருந்து. அதனால் வந்து டாக்டர் வந்து அவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் அவனுக்கு அசைவம் காரமாக வந்து கொடுக்க மாட்டோம். ஒரு டைம் சிக்கன்லாம் பொரிச்ச சிக்கன்லாம் ரொம்ப சாப்பிட்றான்னுட்டு வாங்கியாந்து வாங்கியாந்து கொடுத்துட்டு அவனுக்கு ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இதை ஒரேடியாக விட்டோம்னா ரெண்டே தாட்டி பரட்டோன்னு தீந்துடும். இப்படி பரட்டி போட்டோம்னா செருவ செருவ வேகும். இது வந்து தேங்காய் பாறை மீன். எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, எண்ணெய் இருக்குது.
அம்மா, அந்த குழம்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 2 டைம்ஸ் பரட்டி போட்டாச்சு. இப்போ மீன் வெந்திருக்கும். பார்த்தீங்களா, அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றுனது கரெக்டாக இழுத்துக்கிட்டு வந்துடுச்சு. ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றி எதுக்கு திங்கணும்? நம்ம ஏற்கனவே 80 கிலோவை தாண்டி இருக்கிறோம். பாருங்க ரெண்டு பக்கமும் எப்படி இருக்கு. எல்லாரும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. Thank you.